ஆமா, சந்தோஷமா பாட்டுலாம் பாடுது, நல்லதா இருக்கு.
என்னங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
முதல்ல நீங்க வா.
இருங்க வரேன். ஹாய், வந்துட்டேன்.
என்ன மீனு, என்ன ஒரு மாதிரியா இருக்கிற? ஓ, இன்னைக்கு யாருமே வம்சாவளி பத்தி பேசுறதுக்கு ஆள் கிடைக்கலையா? இங்க பாரு, இன்னைக்கு புதுசா ஒரு வம்சாவளி பத்தி உன்கிட்ட சொல்ல போறேன். இதுக்கு பேரு சந்தோஷமால. இதுல ஆண் சங்கு பெண் சங்கு சேர்ந்து நூத்தி எட்டு சங்கு இருக்கு. நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. உங்களுக்கு இந்த மாலை ஏது?
என் மனசுக்கு பிடிச்சவங்க கொடுத்தது. இந்த மாலை யாரு போட்டுக்கிட்டாலும் அவங்க எப்பவுமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு இந்த சங்கு வாழ்த்துமா.
அப்படியா?
மீனு, உன் முகத்துல உண்மையான சிரிப்பே காணுமே. நீ இந்த மாலையை போட்டுக்கோ, எப்பவும் சந்தோஷமா கலகலன்னு சிரிச்சுட்டே இருக்கலாம். ம்.
வேணாங்க, அது உங்க கையிலேயே இருக்கட்டும். நீங்க சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். உங்க சந்தோஷத்தை பார்த்து வாழ்நாள் பூரா நான் நிம்மதியா கழிச்சிருவேன். நான் பிறந்தது இந்த ஊரு, என்னை வளர்த்தது இந்த ஆறு குளம். ஆனா நான் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ஊர் ஜனங்களை பத்தி இது வரைக்கும் நான் தெரிஞ்சுக்காமலே இருந்துட்டேன். எது எது எங்க இருக்கணுமோ அது அது அங்க இருந்தாதாங்க அதுக்கு மரியாதை. இந்த சங்கு மாலை உங்ககிட்டயே இருக்கட்டும். நான் ஆத்து மீன், கடல் தண்ணியில வாழ முடியாது. ஒருவேளை ஆத்துல எவ்வளவு ஆழம் இருக்குன்னு கேட்டிருந்தா கூட என்னால சொல்லிருக்க முடியும். ஆனா மத்தவங்க மனசோட ஆழம் என்னன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. நீங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அதை நான் எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதாங்க என் ஆசை. நான் போறேன்.
மஸ்தான், நான் சொல்றத கவனமா கேட்டுக்க. உன் பாம்புக்கு ஒரு நாளைக்கு வாடகை நான் ஐம்பது ரூபா தர்றேன். அஞ்சு ரூபா பேட்டா, நாலு நாட்டுக்கோழி முட்டை, ரெண்டு முட்டை உனக்கு, ரெண்டு முட்டை பாம்புக்கு. நான் எங்க விடுன்னு சொல்றனோ அங்க விடணும், எப்ப தூக்குன்னு சொல்றனோ அப்ப தூக்கிட்டு ஓடிடணும். புரிஞ்சுக்கிட்டியா? இந்தா அட்வான்ஸ், என் பின்னாடியே வா. வாயா, இங்க விடு. பாத்து.
என்னங்க
யாரு?
விட்டுட்டு ஓடியா.
கதவை தரங்க.
யாரு? வள்ளி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில அதான் உன் வேலையை கட்ட ஆரம்பிச்சிட்ட. அன்னைக்கு புத்துக்கிட்ட என்ன சொன்ன? அவர் காலை சுத்தி கிடக்கணும், அவரை கொஞ்சணும், அவரை செல்லமா கடிக்கணும், நான் சாகணும். அதுதான் நடக்காது. ஏதோ பழகின தோசத்துக்காக விடுறேன், இல்ல கள்ளக்கொட்டி எரிஞ்சு சாவடிச்சிருவேன். ஓடு ஓடு.
யோ, பொண்ணு வர்ற வாயா, பாம்பை தூக்கிடுவோம். சீக்கிரம் தூக்கு, சீக்கிரம்.
என்னங்க என்னங்க கதவை தரங்க.
அடிச்ச. ஏய், என்ன நெளிகிற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ எப்படி வந்த?
நான் வரவே இல்லையே.
போய் சொல்லாத. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே இடத்துல துணி இல்லாம நிக்கல நீ?
துணி இல்லாமலா? சீ, ரொம்பதான் குறும்பு.
பேசிக்கிட்டு இருக்கும்போது நாக்கு நீட்டுற.
ஐயா, அது எங்க பரம்பரை பழக்கம், அதான் நாக்க நீட்டினேன். ஹை, முட்டை எனக்கா?
பாம்பு குடிக்கிற மாதிரியே குடிக்கிறா. ஆமா, உனக்கு பச்சை முட்டைனா ரொம்ப பிடிக்குமா?
பச்சை புள்ளையில இருந்து பழகி போச்சுல்ல.
அப்ப பாரு.
இப்பவும் குடிப்பேன்.
குடிப்ப குடிப்ப.
என்னங்க நீங்க உங்களை ஆசையா கட்டி புடிச்சு அப்படியே வளைஞ்சி நெளிஞ்சி
வளைஞ்சு நெளிஞ்சு அப்படியே செல்லமா கடிக்கிறோம், அப்படித்தானே?
அதேதாங்க.
ஏய், உன் திட்டம் என்னன்னு எனக்கு தெரியும். அது வேற ஆள்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட நடக்காது.
என்னங்க என்னங்க என்னங்க
வராதே. பாபு பாபு, ஐயோ பள்ளி, ஐயோ ஐயோ.
என்ன நடந்தது? ஏன் ஓடி வர்ற? அரப்பு, என்னாச்சு? என்ன விஷயம்?
தம்பி எடுபடி, நீ சொன்ன மாதிரி அது பொண்ணு இல்லப்பா, பாம்பேதான். என்ன சுத்தி சுத்தி வருது. சத்தியமா அந்த பொண்ணு எனக்கு வேண்டவே வேண்டாம்.
என்னங்க?
பாம்பு.
டேய் அரப்பு, எங்க அரண்மனையில இருக்கிற பொண்ணையடா இழுத்துட்டு போ பார்த்த. அது அரண்மனை கிளினா நான் அரண்மனை காவலண்டா. சீருது மஸ்தான், அத புடியா.
என்ன தாயி, பச்சை குத்தணும்னு வர சொன்னீங்களாமே, யாரு குத்தணும்? எனக்கு தான். ஐயோ, உங்களுக்கா? பச்சை குத்தினா ஜுரம் வரும் தாயி, உங்களால தாங்க முடியாது. எது வந்தாலும் தாங்கிப்பேன், நீ குத்தி விடு. ம், சரி உட்காருங்க. கையை நீட்டுங்க. இல்ல, அங்க வேண்டாம். சரி, காலை நீட்டுங்க. அங்கேயும் வேண்டாம். அப்ப எங்க குத்துறது?
ம். கோல பச்சை குத்தவா?
கோலம் வாசல்ல தானே போடணும்.
ம். அப்போ பூ பச்சை குத்தவா?
பூ தலையில தானே இருக்கணும்.
ம். ஆ, மீன் பச்சை குத்தவா?
மீன் தண்ணியில தான் இருக்கணும். எனக்கு பிடிச்சவர் பேரை குத்தணும்.
பேர் என்னன்னு சொல்லுங்க. வெக்கமா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சவங்களோட பேர் என்னன்னு எனக்கு தெரியும். என் தாய், நான் பச்சை குத்தின பேரு சரிதானே?
ஏய், இவர்தான் என் மனசுல இருக்காருன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தாய் நல்லா தெரியும்.
ஏய் மீனா, பச்சை குத்தின நானே சந்தோஷமா இருக்கேன், நீ ஏன் அழுற?
தூசி கூட படாத இந்த உடம்புல ஊசி வச்சு குத்திட்டேன், அதான் கண்ணு கலங்கிருச்சு தாய். என் தாய், சந்தோஷ சங்கம் உங்ககிட்ட வந்ததுல இருந்து நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கல்ல?
ம்,
அது போதும் தாய், நான் வரேன்.
ஐயோ அம்மா, என்னம்மா இந்த நேரத்துல?
நான் எப்படியும் அவரை பார்க்க போகணும்.
அந்த ஆள் வேற இங்க உட்கார்ந்துட்டு இருக்கா. சரி சரி வாங்க, சீக்கிரம் போங்கம்மா, போங்க.
அம்மா, இந்த ராத்திரி நேரத்துல எங்கம்மா கிளம்பிட்டீங்க?
நான் அவரை பார்க்க போறேன், அப்பாக்கு தெரிய வேண்டாம்.
சீக்கிரமா வந்துருங்கம்மா. இது மட்டும் ஐயாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
ஆமாம்மா.
வைதேகி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணுமில்ல.
இல்ல, உன் மனசுல என்னமோ இருக்கு.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ம், உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்ச எனக்கு உன் மனசை பத்தி கூட தெரியாது.
வைதேகி, வைதேகி, உடம்புடி நெருப்பா கொதிக்குது. ஏன் இந்த குளிர்ல வந்த?
உங்களை பார்க்காம இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என் உடம்பு மட்டும் இல்ல, என் உள்ளமும் குதிக்குது. அதான் வந்தேன். செல்வம், இந்த நிலவு, அருவி, காத்தெல்லாம் எவ்வளவு சுதந்திரமா இருக்கு. என்னால மட்டும் ஏன் சுதந்திரமா இருக்க முடியல?
நீ என்ன சொல்ற?
நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திக்கிறது, நான் உங்களோட பழகிறது அவருக்கு பிடிக்கல. எங்க நம்மள பிரிச்சுட்டு வரோம்னு எனக்கு பயமா இருக்கு செல்வம்.
நம்மள யாராலையும் பிரிக்க முடியாது, நீ கவலைப்படாத. என்னாச்சு? ஏதாவது அடிக்கடி பட்டுருச்சா? இதனால தானே உனக்கு ஜுரம் வந்துருச்சு. என்ன இது பைத்தியார்த்தனமா என் பேரை பச்சை ஊத்தி வச்சிருக்க?
ஆமா, பைத்தியம் தான். உங்க மேல பைத்தியம் தான். நீங்க பக்கத்துல இல்லாத ஒவ்வொரு நிமிஷமும் நான் பைத்தியக்காரி தான். என் இதயத்துல மட்டும் இல்ல, என் ரத்தத்திலயும் என் செல்வம் கலந்துருக்கணும் தான் பச்சை குத்திருக்கேன். என் ரத்தத்துல இருக்கிற ஒவ்வொரு அணுவும் செல்வம் செல்வம் சொல்லிட்டே இருக்கணும். அதை என் காது குளிர கேட்டு நான் சந்தோஷப்படணும்.
வைதேகி, ஒருவேளை அந்த பாட்டுக்காரனை தேடி போயிருப்பாளோ? ஏற்கனவே நான் ஜானகியால பட்ட அவமானம் போதும். இனிமேல நான் அவமானப்பட தயாரா இல்ல.
சுச்சோ, ஐயா வராரு.
ஏய், எங்கடா வைதேகி?
ஐயா, இது வந்து அம்மா ஆத்தங்கரைக்கு போகல.
ஏய், யாராங்க? எல்லாம் வாங்குறாங்க.
ஐயா,
வைதேகி அந்த பாட்டுக்கார பயலை தேடி தான் போயிருக்கா. அவளை யாருக்கும் தெரியாம பத்திரமா இங்க கூட்டிட்டு வாங்க. அந்த பயலை அங்கேயே நெருப்பு வச்சு கொளுத்துங்க.
செல்வம், இந்த பொழுது எப்பவுமே வெடியாம இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
இது ரொம்ப பேராசை. உன்னை உங்க அப்பா தேடுவாரு. நீ வீட்டுக்கு போ.
இப்போதான் முதல் ஜாமமாயிருக்கு. இப்போ நம்ம பிரியக்கூடாது.
ஏன்?
முதல் ஜாமத்துல பிரிஞ்சா காதலிக்கிறவங்க கல்யாணம் போராட்டத்துல தான் நடக்கும்.
அப்ப பாதி ஜாமத்துல பிரிஞ்ச
நம்ம உறவு பாதியிலேயே முறிஞ்சு போயிடும்.
அப்ப நம்ம கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும்னா
பொழுது விடிஞ்ச பிறகுதான் பிரியணும்.
பொழுது விடிஞ்ச பிறகுதானே? ம், உங்க அப்பா உனக்கா தேடிட்டு இருப்பாரு. நீ இப்ப வீட்டுக்கு போ.
ம்ஹும்.
வீட்டுக்கு போனா.
<laughs>
ஏய், எங்கடா எங்க ஜமீன் பொண்ணு? டேய் சொல்றா.
ஐயா இருக்காரு, போயிருங்க.
எங்க போயிட்டு வர?
மனசு சரியில்லை, அதான் வெளியே போயிட்டு வரேன்.
மனசு சரியில்லைன்னு போனியா, இல்ல மனசுக்கு பிடிச்சவனை தேடி போனியா?
தேடித்தான் போனேன். ஆனா மத்தவங்க மாதிரி யாரையும் கூட்டிட்டு ஓடி போல.
என்ன திமிர் இருந்தா வீட்டை விட்டு போனது இல்லாம என்னை எதிர்த்து பேசுற. ஒண்ணு வைதேகி, நீ சந்தோஷமா இருக்கணும்னு தாம்மா நான் நினைக்கிறேன். உன் மனசுக்கு பிடிச்சவனோட வாழ நினைக்கிறது நான் தடுக்கல. ஆனா அந்த விஷயம் அந்த கொலகார சுந்தரபாண்டியனுக்கு தெரிஞ்சா ஊர் மக்கள் மத்தியில உன்னை தூக்குல தொங்க விட்டு என் கையாலேயே இழுக்க சொல்லுவான். ஏற்கனவே என் தங்கச்சி செஞ்ச தப்பால ஒவ்வொரு நிமிஷமும் நான் அணு அணுவா செத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப உன்னையும் இழக்க நான் தயாரா இல்ல.
யாரோ ஒரு அயோக்கிய பயலுக்கு நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இதனால நான் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு செல்வம் தான் முக்கியம். செல்வத்தை பார்க்காம என்னால இருக்க முடியாது.
செல்வம், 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 செல்வம். டேய் சண்முக சுந்தரம், சண்முக சுந்தரம், சண்முக சுந்தரம், எங்க அந்த பாட்டுக்காரன்?
எதுக்கு
அவனை உடனே இந்த ஊரை விட்டு போக சொல்லு. இல்ல நான் கொலைகாரனா மாறிடுவேன்.
நீங்க கொலகாரனா மாறுற அளவுக்கு அந்த பையன் என்ன செஞ்சான்?
என்ன செஞ்சானா? என் பொண்ணோட மனநிலையை மாத்துறதுக்கு தான் அவனை பாட கூட்டிட்டு போனேன். அவனை மயக்கிறதுக்கு இல்ல.
அவனா உங்க வீடு தேடி வரலையே, நீங்க தானே உங்க வீட்டுக்கு அவனை கூட்டிட்டு போனீங்க. அவனுடைய பாட்டை கேட்டு தான் உங்க பொண்ணு மயங்கி இருக்கணும். அவனை பார்த்து மயங்கி இருந்தா அது அவனோட தப்பு இல்ல, உங்க பொண்ணோட தப்பு. உங்க பொண்ணை நீங்க கண்டிக்கிறத விட்டுட்டு அவனை எதுக்காக ஊரை விட்டு வெளியே அனுப்புறங்கிறீங்க? தப்பு அவன் பேர்ல இல்லையே.
தப்பு என் மேலதாயா. கண்ட நாயெல்லாம் என் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போன பாரு, அது என் தப்பு தான்.
அனாவசியமா வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க.
ஏற்கனவே உன் மகனால நான் பட்ட அவமானம் போதும்.
ஊர் பேர் தெரியாத அந்த அனாதை பையல முதல்ல இந்த ஊரை விட்டு போக சொல்லு.
அவ அனாதை இல்லை, உங்க ஜமீனுக்கே சொந்தக்காரன். ஆமா, உங்களோட மருமக.
என்ன சொல்ற?
ஆமா, உங்க தங்கச்சி ஜானகியோட மகன்.
என் தங்கச்சி ஜானகி எங்க இருக்கா?
நாம அவளை பார்க்கலாம், ஆனா நம்மள யாருன்னு அவளுக்கு தெரியாது.
ஏன்?
அவளுக்கு மனநிலை சரியில்லை, பேச மாட்டா, எதையும் புரிஞ்சுக்கிற நினைவாற்றலையும் இழந்துட்டான். அந்த சுந்தர பாண்டியனுக்கு பயந்து தான் அவளை மறைச்சு வச்சு நான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என் தங்கச்சி ஜானகி நான் பார்க்கணும்.
அவளுக்கு மூலிகை மருந்து கொடுத்து வெயில்ல உட்கார வச்சிருக்கேன். கொஞ்சம் இருங்க, போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஜானகி, ஜானகி, என்னமாச்சு உனக்கு? உங்க அண்ணன் வந்திருக்கமா, பேசுமா. ஜானகி, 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 என் தங்கச்சிக்கு சுயநினைவு வருமா?
வரும், வர வைப்பேன்.
எப்படியாவது என் தங்கச்சியை குணப்படுத்திடுங்க.
பாசம் இருக்கத்தான் செய்யும். தயவு செய்து நீங்க அடிக்கடி வர வேண்டாம். நான் எப்படியும் குணப்படுத்திடுறேன்.
நான் ஆத்திரப்பட்டு ஏதோ பேசிட்டேன்.